பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆத்தோரம் வெத வெதச்சு அன்றாடம் நீரரைச்சு அவ காத்திருந்த.
விதைகள் பரவும் வழிகள் இயற்கையின் கண்ணிய வடிவம். தாவரங்கள் இயற்கையின் மிக அற்புதமான வாழ்வு எழுச்சிகளாக இருக்கின்றன. அவை நகர முடியாது, ஆனால் அவற்றின் விதைகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணித்து புதிய தாவரங்களை உருவாக்குகின்றன. இந்த பயணத்தை விதை பரவல் (seed dispersal) என்று அழைக்கின்றோம். ஒரே இடத்தில் அதிக விதைகள் வளர்ந்தால் அவை ஒட்டுமொத்தமாக சத்துக்களை பெற முடியாமல் நசுங்கிவிடும். அதனால்தான் தாவரங்கள் பல வகையான வழிகளில் விதைகளை பரப்புகின்றன. காற்றினால் பரவுதல் (Wind Dispersal). சில விதைகள் மிக இலகுவாகவும் சிறிய வான்கூழ்களின் உதவியுடன் பறக்கும் திறனுடனும் உருவாக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக மேப்பிள் மரம் அதன் விதைகள் சிறு சுருட்டை போன்ற அமைப்பில் பறந்து செல்லக்கூடியது. பருத்தி மற்றும் தர்பை போன்றவை மென்மையான கொடிகளால் காற்றில் பறக்கின்றன. இவை காற்றில் சிக்குண்டு மிக நீண்ட தூரம் பயணிக்கின்றன. நீரில் பரவுதல் (வாட்டர் டிஸ்பர்சல்). நீர் அருகே வாழும் தாவரங்கள், மரங்கள் தங்கள் விதைகளை நீரின் உதவியுடன் பரப்புகின்றன. இந்த விதைகள் நீரில் மிதக்கக்கூடியது போல வடிவமைந்து உள்ளன. எடுத்துக்காட்டாக தேங்காய் அதன் நீரில் மிதக்கும் வகையில் உள்ளதால் கடல் வழியாக கூட தேங்காயால் பயணித்து வேறொரு இடத்தில் முளைக்க முடியும். விலங்குகள் மூலம் பரவுதல் (அனிமல் டிஸ்பர்சல்). பல தாவரங்கள் தங்கள் விதைகளை பறவைகள் மற்றும் விலங்குகளின் உதவியுடன் பரப்புகின்றன. இதில் மூன்று விதங்கள் உள்ளன. உணவு வழியாக பழங்களை விலங்குகள் சாப்பிடும்போது விதைகள் உடலை கடந்து வெளியேறுகின்றன. இது புதிய இடங்களில் தாவர வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றது. எடுத்துக்காட்டு மாம்பழம் போன்றவை. ஒட்டிப்போவது. சில விதைகள் முட்களுக்கு அருகில் ஒட்டும் வகையில் உள்ளன. அவை விலங்குகளின் உடலில் ஒட்டிக்கொண்டு பயணிக்கின்றன. எடுத்துக்காட்டு நெருஞ்சி முள் போன்றவை. முதுகில் சுமத்துவது. சில சிறிய உயிரினங்கள் விதைகளை சேகரித்து புதைக்கும். எல்லாம் சாப்பிடாமல் விட்டுவிட்டவைகள் தாவரமாக முளைக்கும். எடுத்துக்காட்டு சில வண்டுகள், வண்டு குடும்பம்.
அடுத்து வெடிப்பு மூலம் பரவுதல், எக்ஸ்ப்ளோசன் டிஸ்பர்சல். சில தாவரங்கள் தங்கள் பழங்களை வெடித்து விதைகளை தூக்கி பரப்பும் தன்மையை கொண்டுள்ளன. பட்டாணி, நிலக்கடலை இவை பழங்கள் உறைந்து விதைகளை வெளியே தள்ளுகின்றன. நிறைவாக இயற்கை விதைகள் பரவுவதற்கு உருவாக்கிய விதிமுறைகள் ஆச்சரியத்தை தருகின்றன. காற்று, நீர், விலங்குகள், பறவைகள், வெடிப்பு அனைத்துமே விதைகள் பயணம் செய்யும் வழிகளே. தாவரங்கள் நகர முடியாமல் இருந்தாலும் அவற்றின் சந்ததியினர் உலகம் முழுவதும் பரவுவதற்கான வழிகளை கண்டுபிடித்து உள்ளன. இதுதான் இயற்கையின் பிரமிக்கத்தக்க அறிவு.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.